ரங்க ராஜ்ஜியம் இரண்டாம் பாகம். இன்ன மெத்தனை நாளிவ் வுடம்புடன் இருந்து நோவுபடக் கடவேனையோ என்னை மிதினின்றும் விடுவித்துய்யீர் என்று தான் திரு நாட்டினு ளேற்றுவீர் அன்னையுமத்த னுமல்லாத சுற்றமும் அகியன்யளித்தருள் நாதனே எண்ணித் தத்தை இராப் பகலின்றியே ஏகமென்னு மெதிரா வள்ளலே. ஆர்த்தி பிரபந்தத்திலிருந்து. ஒருநாள் மாமுனி கிடாம்பி நாயனாரும் வெஃகாவை ஒட்டிய வேதவதி ஆற்றுக்கு நீராடச் சென்றனர். அன்று அங்கே நீரோட்டம் அவ்வளவாக இல்லை. ஆங்காங்கே கணுக்கால் அளவுக்கே தண்ணீர் தென்பட்டது. உடனே நாம் வயற்காட்டுக் கேணியில் நீராடி வரலாம் என்றார் கிடாம்பி நாயனார். மாமுனிகளோ, பரவாயில்லை, என்னால் இங்கே இந்த அளவு நீரிலேயே நீராட முடியும் என்றதுடன் அப்போதே சர்ப்ப வடிவம் எடுத்து நீருக்குள் துளைத்துச் சென்று முழுவதும் நனைத்த நிலையில் மீண்டும் வெளிப்பட்டார். தன் அவதார தேகத்திற்குத் திரும்பினார். அதைக் கண்ட கிடாம்பி நாயனார் சிலிர்த்துப் போனார். ஆனந்தக் கண்ணீர் உகுத்தார். அவரிடம், ஒரு வகையில் தாங்கள் எனக்கு பாஷ்யம் கற்பித்த ஆச்சாரியர். தங்களுக்கு நன்றி காட்டவே நான் என் மூலத்தை காட்டி அருளினேன். இதை தாங்கள் தங்களுக்குள் நினைத்து மகிழ்ந்தால் போதும். எனது அவதார காலம் பூர்த்தியாகும் வரை இன்றைய அனுபவத்தை நீங்கள் எவரிடமும் பகிரக்கூடாது என்று அன்புக் கட்டளை இட்டார் மாமுனிகள். கிடாம்பி நாயனாரும் அவ்வாறே நடப்பதாக உறுதியளித்தார். இதுவரையிலும் மாமுனியாய் கருதப்பட்ட அழகிய மணவாள நாயனார் இதன் பிறகு தன் யாத்திரையை பூர்த்தி செய்து கொண்டு திருவரங்கத்துக்கு திரும்பினார். பல்லவராயன் மாளிகையில் தங்கியிருந்து அரங்கனின் விருப்பப்படி பிரபந்த உரைகளையும் ஸ்ரீவைஷ்ணவ திவ்ய சாஸ்திரத்தையும் சகலருக்கும் போதித்தார். காலத்தாலும் நித்திய அனுஷ்டானங்களாலும் அரங்கனின் தன்னருளாலும் அழகிய மணவாள நாயனாராக திகழ்ந்த இவருக்கு ஸ்ரீ மணவாள மாமுனி என்கிற சந்நியாச பட்டத்திற்கான திருநாமத்தை ஸ்ரீ சடகோப யதி என்கிற திருவாய்மொழி பிள்ளையின் அத்யந்த சீடர் சாதித்தருளினார். இந்த திருநாமத்தை திருவரங்கத்தார் அனைவரும் ஏற்று மகிழ்ந்தனர். மேலும் மணவாள மாமுனியே இன்னுமொரு நூற்றாண்டு இரும் என்றும் இவருக்குப் பல்லாண்டு பாடிச் சிறப்பித்தனர். காலத்தால் ஏராளமான சீடர்களை இவருக்கு உண்டாயினர். அவர்களில் திருமஞ்சனம் அப்பா என்பவரும் அவரின் திருக்குமாரத்தியான ஆய்ச்சியும் குறிப்பிடத்தக்கவர்கள். பட்டர்பிரான் ஜீயரும் இவரின் திருவடிகளை அஸ்ரயித்து சீடரானார். காலத்தால் மாமுனிகள் பல உரைகளை எழுதினார். முமுக்ஷுபடி தத்பர்யம், ஸ்ரீவசன பூஷணத்திற்கு வேதம், வேதாந்தம், புராணங்களின் துணை கொண்டு இவர் உரைகளை எழுதினார். திருவாய்மொழி நூற்றந்தாதி என்னும் வெண்பா அமைப்பிலுள்ள 100 பாசுரங்களையும் எழுதினார். இவ்வாறு இவர் எழுதியவற்றில் உபதேச ரத்ன மாலைக்கு தனிச் சிறப்புண்டு. திருவாய்மொழிப் பாடல்களின் ஏற்றம், அவற்றை எழுதியவர்களின் குறிப்புகள், பிள்ளை உலகாச்சாரியரின் திருவவதாரம், ஆச்சாரியனுக்குப் புரியும் தொண்டினால் உண்டாகும் நன்மைகள் என உபதேச ரத்னமாலை பெரும் பொருளோடு திகழ்ந்தது. திருவாலி நகரில் திருமங்கையாழ்வாருக்கு வடிவழகு பாசுரம் பாடி அங்கே மங்களாசாசனமும் செய்தார். தொடர்ந்து திருக்கண்ணபுரம் சென்று அங்கே மங்கை மன்னனுக்கு ஒரு திரு சந்நிதியை உண்டாக்கி மங்கையாழ்வார் மீது தனக்கிருந்த பற்றுதலை உலகிற்கு உணர்த்தினார். இவரை சிந்திக்கும்போது உச்சபட்சமாய் கருதப்படும் விஷயம் ஒன்று உண்டு. இவரது அருமை பெருமையை உலகோர் அறிந்தது ஒரு புறம் இருக்க, திருவரங்க நாதனாகிய பெரிய பெருமாளே அதை உலகறியச் செய்ய வைத்த சம்பவம் இன்றும் எல்லோராலும் பெரிதும் சிந்திக்கப்படுகிறது. இவரின் உரையாற்றல், ஞாபக சக்தி, தபோபலம், மகா கருணை என சகலமும் சகலருக்கும் தெரிய வேண்டும் என்று கருதினார் பெரிய பெருமாள். ஆகவே இவரின் கனவில் தோன்றி தம்முடைய சந்நிதியில் 10 மாத காலத்துக்கு பிரவசன உரை நிகழ்த்தும்படி பணித்தார். குறிப்பிட்ட அந்த காலத்தில் அரங்கனுக்கான எவ்வித உற்சவங்களும் நிகழவில்லை, நிகழத் தேவையில்லை என்று பட்டர்கள் கனவிலும் ஏனைய ஆச்சாரிகள் கனவிலும் உரைத்து விட்டார் பெருமாள். அதனைத் தொடர்ந்து பெரிய பெருமாளின் திருச்சந்நிதி முன் உள்ள கிளி மண்டபத்தில் தினமும் மாமுனிகள் உரை நிகழ்த்தினார். திருவாய்மொழியின் பொருளை எளிய முறையில் அனைவருக்கும் விளங்கும்படி இவர் சொன்ன விதத்தில் திருவரங்கத்தவர்கள் சொக்கிப் போயினர். இடையில் ஆனி மாத திருமூல நட்சத்திர நாள் வந்தது. அதுவரையிலும் பிரவசனத்துக்காக தமது திருச்செவியை மட்டுமே சாற்றி வந்த பெரிய பெருமாள் அன்றைய தினம் அழகிய சிறுவனின் வடிவில் வந்தார். பார்ப்பவர்கள் வைத்த கண்களை எடுத்து விடாதபடி நல்ல தேஜசுடன் சிரத்தில் வஸ்திர கிரீடம் சூட்டியவராக மண்டபத்துக்கு வந்தார். எல்லோரும் பக்தி பெருக்குடன் அவனை நோக்கினார்கள். மாமுனிகளுக்கே கூட சிறுவனின் தோற்றமும் திருமேனி வாசமும் பெரும் சிலிர்ப்பை உண்டாக்கிவிட்டது. அந்தப் பிள்ளை முன் வரிசையில் வந்து அமர்ந்ததுடன், என்ன இன்றைய உரையைத் தொடங்கவில்லையா என்றும் கேட்டான். மாமுனிகளும் மறு பேச்சின்றி அன்றைய பிரவசனத்தை நிகழ்த்தி முடித்தார். அன்று பரிதாபி வருடம் ஆனி மூலம் திரு பவித்திர திருநாள் கூட. மாமுனிகள் பேசி முடிக்கவும் அங்கேயே ஒரு பட்டோலை நறுக்கில் அந்தப் பிள்ளை மாமுனிகளைப் போற்றி ஒரு தனியனை எழுதலாயிற்று. ஸ்ரீ சைலேச தயார்த்ரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரணவம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம் என்று எழுதியதோடு அதை சபை நடுவே வாசிக்கவும் செய்தான். என் திருநாமம் ஸ்ரீ ரங்கநாயகம். யாம் இம்முனியின் பேச்சை உரைகளால் பெரிதும் மகிழ்ந்தோம். இவை சித்தம் தெளிவிப்பவை. பிறவிக் கடலைக் கடக்கத் துணை நிற்பவை. எனவே இவர் பேச்சை உரைகளைப் போற்றி இத்தனியனைப் பாடி உள்ளோம் என்று கூறிவிட்டு ஓலையில் எழுதியதை அப்படியே பாடிய பிறகு பொருளையும் கூறத் தொடங்கினான் அந்தப் பிள்ளை. திருமலையாழ்வாரான ஸ்ரீசைலேசரின் பரம கருணைக்கு உரியவரும் அதனால் ஞானம் பெற்று வைராக்கியமும் நற்குணங்களும் கொண்ட யதீந்திரனான எம்பெருமானின் திறத்தினை உடையவருமான அழகிய மணவாள மாமுனியைப் போற்றுவோம் என்ற பொருளும் கூறி முடித்தான். பிறகு அந்த ஓலையை மாமுனிகளின் முன் வைத்துவிட்டு ஒரு புன்னகையோடு அங்கிருந்து நடந்து பெரிய பெருமாள் திருச்சந்நிதியை நோக்கிச் சென்றான். அனைத்தையும் மெய்மறந்து பார்த்து கொண்டு இருந்தவர்கள் அவனைப் பின்தொடர்ந்தனர். அந்த பிள்ளையோ திருச்சந்நிதிக்குள் நுழைந்து மறைந்தும் போயிற்று. ஸ்ரீ ரங்கநாயகமாக வந்த பாலகன் பெரிய பெருமாளே என்பது எல்லோருக்கும் ருசுவானது. அந்த நொடி மாமுனிகளும் உணர்ச்சிப் பெருக்கோடு renga renga என்றிட அனைவரும் கோஷித்தனர். அதன் பின்னர் அந்த பட்டோலைக்கு மஞ்சக காப்பு சாற்றுதல் செய்து அதை எடுத்து சென்று பெரிய பெருமாள் திருவடிகளில் சமர்ப்பித்து அனைவரும் மகிழ்ந்தனர். அதன் பின்னர் இந்த தனியனையே அனைத்து திருச்சந்நிதிகளிலும் பாடித் துதித்து மகிழும் ஒரு வழிமுறையும் உருவாயிற்று. ஸ்ரீ சைலேஷ் தயாபாத்திரம் என்கிற இத்தனியனை சிந்திக்கும் போதெல்லாம் பெரிய பெருமாளும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுமே நம் உள்ளத்தில் பொங்கி எழுவர். தம்முடைய அவதாரங்களில் வசிஷ்டருக்கும் சாந்தீப முனிவருக்கும் சீடனாகவும் ஸ்ரீ பலராமனுக்கு தம்பியாகவும் தன்னை செலுத்தி கொண்டவர் எம்பெருமான்.
திருவரங்கத்திலும் மணவாள மாமுனிகளின் பொருட்டு ஒரு சிறுவனாக வந்து இதுபோல் தனியன் அளித்துச் சிறப்பித்து அவரது எல்லையில்லாக் கருணைக்கு சாட்சி. இதனால் உந்தப்பெற்ற ஸ்ரீ மணவாள மாமுனிகளும் தன் அவதார கடமையைத் தொடர்ந்து செய்தார். ஸ்ரீ வைஷ்ணவ கொள்கைகள் என்றும் சிறந்து விளங்கிட பெரும் காரணம் ஆனார். நன்றி, வணக்கம்.